Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இல்லத்தரசிகளுக்கு டே டு லைஃப்பில் அன்றாட தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம மிக்சி ஜார்லாம் கழுகும்போது இந்த மூடியோட இந்த ரப்பர் பகுதி வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகி வராது. ஸோ ஈஸியான மெத்தடில் இந்த ரப்பரை எப்படி ரிமூவ் பண்ணுறதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி சில்வர் ஸ்பூன் எதுனா இருந்தால் எடுத்துக்கோங்க. கத்தி எதுவுமே எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சில்வர் ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் அழகாக மேலே புஷ் பண்ணால் போதும், சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த கீழ் பகுதியில் வச்சு லைட்டாக மேலே நீங்கள் இந்த மாதிரி தூக்குனாவே போதும், அழகாக மேலே ரிமூவ் ஆகி வந்துடும். நம்மளுக்குமே ஈஸியாக அந்த மிக்சி ஜாரை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. முக்கியமாக இந்த ரப்பர் பகுதியை ஸ்பூனை தவிர வேறு எதாலையும் ரிமூவ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா வந்து அந்த ரப்பர் பார்த்திங்கன்னா கட் ஆகிடும். ஸோ இந்த ஸ்பூனோட முனைப்பகுதியில் வச்சு தான் இன்னொரு வாட்டி நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி மேலே புஷ் பண்ணால் போதும், சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி எலுமிச்சை பழம், அதாவது எலுமிச்சை பழச்சாறுலாம் பிழிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லெமனோட தோல் இருக்கும். இந்த லெமன் தோலை தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ என்னோடய சேனல்லே பார்த்தீங்கன்னா இந்த தூக்கி போடுற லெமனை வச்சு யூஸ்ஃபுல்லான cleaningtips கூட நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துங்க, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், லெமன் தோலை வந்து நான் அப்பப்போ லெமனை பிழிஞ்சு இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன் இந்த மாதிரி பாக்ஸில். ஏன்னா க்ளீனிங் பர்பஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி இந்த லெமன் தோலை வச்சு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மீன் பார்த்திங்கன்னா நல்லா செதில் எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வந்து குடல் பகுதியுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கழுக போகிறோம். எப்பொழுதுமே வந்து நம்ம மீனெல்லாம் கழுகுறதா இருந்தால் இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ளே எல்லா மீனையுமே நம்ம போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் எப்பொழுதுமே வந்து நீங்கள் நார்மலாக வந்து வீட்டில் மீனெல்லாம் கழுகுறீங்கன்னா மஞ்சளும் அதுக்கப்புறம் வந்து உப்புமே சேர்த்து வந்து க்ளீன் பண்ணுவீங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி தூக்கி போட வச்சுருக்க லெமனை வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது பெரிய லெமனுன்றனால ஒரு நாலு பீஸாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன லெமனாக இருந்தால் ஒரு ரெண்டு துண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கிங்க, ஆஃப் ஆஃப் லெமனை. இது போட்டதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். எப்பொழுதுமே நம்ம நார்மலாக வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு சிலர் வந்து கழுகுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த நம்ம தூக்கி போட வச்சிருக்க லெமனையும் நீங்கள் கல்லுப்பு போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீனில் இருக்க வழுவழுப்பு தன்மையும் அதே மாதிரி இந்த மீனுடைய கவுச்சி ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே இருக்காது. நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் ஆயிரும். ஒரு சில டைமில் மருந்தெல்லாமே வந்து தெளிச்சிட்டு வரும். நம்மளோட மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால மருந்தெல்லாமே கூடி தெளிச்சிட்டு வந்து இந்த மீனெல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் இந்த லெமன் தூள் உப்பு போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால அந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிப்ஸை. நம்ம நார்மலாக மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுகுறதை விட அழகாக நம்ம தூக்கி போட வச்சுருக்க லெமனை வச்சு சூப்பராக இந்த மாதிரி கழுகி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லைட்டாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நாலு முறை நீங்கள் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா கழுகி எடுத்தாவே போதும். நம்மளோட ஃபிஷ்ஷு வந்து நல்லா சுத்தமாக ஆயிரும். அவ்வளோதான், கழுகி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எந்த ஒரு வழுவழுப்பு தன்மையும் இல்லை. அதே போல் அந்த மீனுடைய கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்காது. நீங்களுமே உங்கள் வீடுங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த தூக்கி போட வச்சுருக்க லெமனை வச்சு நான் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மீன் கழுகுறதுக்கு யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து மீனெல்லாம் கழுகி முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாஷில் கழுகிருப்போம். எப்படி இருந்தாலும் அந்த மீனுடைய கவுச்சி ஸ்மெல் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம தூக்கி போட வச்சுருக்க லெமனில் கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் கழுவும் யூஸ் பண்ணுவோம்ல விம் லிக்விடு, அது கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்மளோட கிச்சன் சிங்கில் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி தேய்க்கிறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்காது. அதே போல் உப்பு கரெல்லாம் படிஞ்சிச்சுனாலும் சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நான் வந்து இந்த சிங்கை தேய்ச்சி கழுவும் போதே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கரை எதுனா இருந்துச்சாலுமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நான் தேய்க்கிறேன் பாருங்கள், எந்த இந்த இடத்துல எந்த அளவுக்கு கரை இருந்துச்சு. இப்போ இந்த லெமனை வச்சு தேய்க்கிறனால எப்படி சூப்பராக சுத்தமாகிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சன் சிங்க்லேருந்து எந்த ஒரு கரப்பாம்பூச்சியுமே வராது, பூச்சிங்களும் வராது. இப்போ பாருங்கள், தேய்ச்சி கழுகுனதுக்கப்புறம் வந்து சூப்பராக சுத்தமாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். Tips number three friends. Third tips பார்த்தீங்கன்னா நம்ம வீடுங்களில் மஞ்சள் தூள்லாம் வாங்கணுன்னா வாங்கும் போது நல்லா அந்த மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். நாள்பட ஏன்னா மஞ்சள் தூள்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் வரும். நம்ம என்ன தான் வந்து மிளகாய் தூள் மாதிரி வந்து மஞ்சள் தூள் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். வேணுன்ற அளவுக்கு தான் வந்து குழம்புலையாகட்டும் பொரியலையாகட்டும் நம்ம சமையலுக்குன்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த மஞ்சள் தூள் வந்து வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். நாள்பட நாள்பட பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரெஷ்னஸே இருக்காது, அந்த மஞ்சள் தூளுடைய லைட்டாக ஸ்மெல் போன மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் மஞ்சள் தூள்லாம் போடுறதா இருந்தால் அந்த போட்டுக்கக்கூடிய அந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு இந்த மாதிரி வரமிளகாய் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் தூளை கொட்டி வச்சு பாருங்கள். அந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சள் தூள் கொட்டியாச்சு. நடுவுலையுமே இந்த மாதிரி ஒரு வரமிளகாய் வச்சுருங்க, அவ்வளோதான்.
இப்போது டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் அதிகமாக வாங்கினோன்னா இதில் வண்டு பூச்சி வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வண்டு பூச்சி வராமல் இருக்க ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். இப்போ நம்ம பாக்ஸில் நம்ம இந்த உளுத்தம் பருப்பை கொட்டி வைக்க போகிறோம். கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கவர்லேயே சுற்றி வச்சுருங்க. மறக்காமல் இந்த டிப்பை வந்து வேறு கவருக்குள்ளே போட்டு டஸ்ட்பினில் போட்டுருங்க. அப்படி இல்லை ஃபுல்லாக கொட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த டிப்பை மறக்காமல் அந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போடுறனால அந்த கவருக்குள்ளே இருக்க அந்த டிப்புமே வந்து கரெக்டாக ரீசைக்கிள் ஆகி போயிடும். அப்படி காற்றுல எங்கன்னா போயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட சுற்றுச்சூழலுக்குமே பாதிப்பாகும். ஸோ அதனால் இந்த கவர் வந்து கட் பண்ண கவருக்குள்ளேயே வந்து இந்த டிப்பை தூக்கி போட்டிங்கன்னா சுற்றுச்சூழலுக்குமே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள், இந்த மிளகாய்த்தூளை இந்த மாதிரி பருப்புங்கள் மேலே கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. அதே போல் நான் உளுத்தம் பருப்பு மேலேயே இந்த மாதிரி போட்டுறேன். போட்டதுக்கு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக நீளமான பாக்ஸுன்றனால மேலே கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு இந்த கடலை பருப்பில் உளுத்து மிளகாய்த்தூள் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த உளுத்தம் பருப்பு மேலேயும் நான் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக இருக்கனால என்ன பண்ணால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுக்குங்க. குலுக்கி விட்டதுக்கப்புறம் வந்து மேலேயுமே வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு திருப்பியுமே வந்து நல்லா குலுக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி பண்ணுறனால நம்மளோட ஸ்டோர் பண்ணக்கூடிய பருப்புகளில் எந்த ஒரு வண்டு பூச்சியுமே வராது. இப்போ வந்து நல்லா நல்லா குலுக்குனதுக்கப்புறம் மேலேயுமே இன்னும் கொஞ்சமாக சேர்த்துட்டு திருப்பியுமே வந்து நல்லா குலுக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், நம்ம உளுத்தம் பருப்பு மேலே இப்போ மிளகாய் தூள் போடுறோமே, நம்ம அதை யூஸ் பண்ணும்போது எப்படின்னு கேட்கலாம். எப்படியுமே வந்து நம்ம உளுத்தம் பருப்பெல்லாம் வந்து ஊற வச்சு தான் போடுவோம். ஸோ நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு முறை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஊற வைங்க. எந்த ஒரு மிளகாயுடைய பொடியுமே அதில் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல சூப்பரான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பருப்புலையுமே வந்து வண்டு பூச்சி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய பழங்கள் பழங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுமே மெயினாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிடுங்க. என்ன தான் நம்மளுக்கு இயற்கையாக இந்த பழங்கள்லாம் கிடைச்சாலும் இந்த பழங்கள் நீண்ட நாட்கள் வரணுன்றதுக்காக இந்த பழங்கள் மேலே மருந்துகள்லாம் தெளித்து வருது. ஸோ இதை நம்ம வீட்டுக்கு வந்ததுமே இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சுருங்க. நம்ம வாங்கிட்டு வர பழங்களை ஒரு மூணுலேருந்து நாலு முறை நல்லா கழுகி எடுத்துக்குங்க. கழுகுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அது சேர்க்கறதுக்கு முன்னாடி மெயினான இந்த ஒரு ரெண்டு பொருளை மட்டும் மறக்காமல் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு முறை இந்த திராட்சை நல்லா கழுகி எடுத்துட்டேன். இப்போ நல்லா இந்த அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்போ சால்ட் உப்போ எதாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கழுகி எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த திராட்சையை இதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால அதில் இருக்க மருந்துகள் மட்டும் போகிறது இல்லாமல் அதில் இருக்க குட்டி குட்டி கண்ணுக்கு தெரியாத பூச்சிக்கள் புழுக்கள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன அஞ்சு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.